வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து சனி திசை நடந்து கொண்டிருக்கின்றது. ரொம்ப கஷ்டமான காலமாக இருக்கின்றது. அவருக்கு வந்து வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் அமையில ரொம்ப வந்து வாழ்க்கையில் துன்பமும் தீரமும் இருக்குது. எப்போ வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாருங்க. அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா, அவர் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும், அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பும், ரெண்டாம் இடம் சூரியன் ராகு சனி, நான்குல செவ்வாய் மாந்தியோட சேர்ந்த ஆட்சியாகவும், ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சந்திரன் கேது புதன், பன்னெண்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருக்குது. நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கா அப்படின்னா, ஆரோக்கிய சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இவருக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட சில சளி தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இதற்கு கை கால் தோள்பட்டை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருவதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுவாக நவாம்சம் அமைப்புகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வேலை செய்யும். அது வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பலன்கள் இருக்குது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் மேஜராக அவரோட எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா என்பதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு. அவிட்டம் ஒன்றாம் பாத நட்சத்திரத்தில் மகரம் ராசியில் மீன லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்காரு. அவரோட லக்னத்தில் மூன்றாம் இடம் மாந்தியும், ஐந்தாம் இடம் சுக்கிரன் ராகுவும், ஆறில் பார்த்தீங்கன்னா குரு குரு இங்கே வந்து சுபத்துவமாகவும் இருக்குது. அதே போல் வந்து புஷ்கர நவாம்ச பாத அமைப்பில் வந்து நட்சத்திர சாரம் பொருந்திருக்கு. அவருடைய ஏழாம் இடம் சார்ந்து சூரியன் சனி புதன் புதன் உச்சமாகவும், எட்டாம் இடத்துல செவ்வாயும், பதினொன்றில் சந்திரன் கேது. ஸோ இவரோட கிரக அமைப்பின் அடிப்படையில் இவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும், இவருக்கு நடக்கக்கூடிய சனி தசாபுத்தி வந்து இவருக்கு வலு சேர்ப்பதாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் பிறக்கிறப்ப செவ்வாய் திசை ஆறு வருடம் ஐந்து மாதம் இருப்பில் பிறந்திருக்காரு. அவருக்கு குணநலன்கள் எப்படின்னா, அவர் கேட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிக ஆசை, இலக்குகள், வாழ்வியல் இலக்குகள், லட்சியங்கள்லாம் அதிகமாக இருக்கும். பெரிய அளவில் வந்து பொருளாதார அளவில் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றமான நிலையை அடையணும் அப்படின்னு விரும்பக்கூடியவராக இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர், தெரிந்த சிந்தனை, தெளிவான நினைவாற்றலும் பொருந்திருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு குழப்பமான சூரியன் சனி சூரியன் மற்றும் சனி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையை ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து பிரச்சனைகள் என்னென்னா ஒரு கடந்த கால சிந்தனைகளை வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுபோல் இவருக்கு வந்து நிறைய இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடியதை முன்னாடியே தெரிஞ்சக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடியதை முன்னாடியே கணிக்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவர்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டும் மதிப்பளிக்கக்கூடியவராக இருப்பார். மற்றவங்கள என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். நிறைய அர்ப்பணிப்பு குணம், அன்புள்ளம் கொண்டவராக இருப்பார்.
இது அவரோட பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ். இவருக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குது, ஆயுள் நல்லா இருக்கா, ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்கா அப்படின்னா ஆரோக்கியம்னாலே ஆறு எட்டு பார்க்கணுங்க. இவரோட புதிய வந்து இவருக்கு கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிரக வர்க்கோத்தமம் வந்து இருக்குது. அதாவது இவருக்கு லக்ன வர்க்கோத்தமம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரன் குரு எல்லாம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்திரன் கேது வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. சூரியன் சனி வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. வர்க்கோத்தம அமைப்பு ஒருத்தவர்கள் வந்து அமைப்பெற்றிருந்தாலே அவர்கள் வந்து அவ்வளோ அவர்களாம் நான் முன்பே குறிப்பிட்டது போல் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இந்த வர்க்கோத்தம அமைப்பின் அடிப்படையில் அது இருக்கக்கூடிய இடத்தின் அடிப்படையில் மிக மிக வலுவாக செய்வார்கள். அந்த குணநலன்களை அவரால் ஈஸியாக மாற்றிக்க முடியாது. மற்றவர்களுக்கு வந்து சில பேருக்கு சூரியன் புதன் இருக்குது, செவ்வாய் சூ சூரியன் இருக்குது, இது போன்ற அமைப்புகள் இருந்தால் கூட, சேர்க்கை இருந்தால் கூட ஒரு ராசி கட்டத்தில் அவர்களால் அந்த குணநலன்களை மாற்றிக்கிட்டு அந்த இடத்தை வந்து வலு சேர்ப்பதை, அதாவது அந்த இடத்திற்கான வலுவை கூட்டக்கூடிய கிரக பலங்களை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக நம்மளே இருக்க முடியும். பட் இது போன்ற வர்க்கோத்தம அமைப்பு இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து அந்த குணநலன்களை அவ்வளோ விரைவாக மாற்றக்கூடிய எண்ணம் இருக்காது. அதாவது சூரியன் சனினா அதிகமான சிந்தனை உணர்வு இருக்கும். ஒரு டிசிஷன் மேக்கில் ரொம்ப ஸ்லோவான டிசிஷன் மேக்கராக இருப்பாங்க. எதுவுமே வந்து அலசி ஆராயக்கூடிய குணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குயிக்காக ஒரு முடிவுக்கு வந்துட மாட்டாங்க. அதே போல் சந்திரன் கேது இருக்கிறதுனால நிறையா வந்து அர்ப்பணிக்கக்கூடிய குணம், பிறருக்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிகமாக மேலோங்கி இருக்கும். அதே போல் உயர் இலக்குகள் லட்சியங்கள்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குது. இப்போ இந்த இது போன்ற ராகு சுக்கிரன் குரு இது போன்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொடுக்கும். இவருக்கு வந்து பொதுவாக வந்து அப்படி இல்லை. பட் பார்த்தீங்கன்னா இதில் நான் நவம்சத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று கட்டத்திலும் வெவ்வேறு ஒரு ப்ராப்பர் டிகிரி டிஃபரன்ஸ் இருக்குது. அதே போல் ராசி கட்டத்துலையும் சுக்கிரன் ராகு இருக்குது. அதுக்கு அடுத்த கட்டத்தில் தான் வந்து ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ராகும், ஆறாம் இடத்துல தான் குரு இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்தளவுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடாது. ஒரே இடத்துல சுக்கிரன் ராகு குரு இருந்து இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நிறையா வந்து உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அந்த மசில்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியும் சில பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், மூச்சு சம்மந்தப்பட்ட சில சளி தொந்தரவுகள் இது போன்ற அமைப்புகள், அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம் கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்துவாங்க. சரி, இவருக்கு வந்து ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆறாம் இடத்துல குரு இருக்காரு. ஆறாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல வர வரக்கூடிய அமைப்பு அவ்வளவு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழாம் இடத்துல என்னதான் புதன் வந்து உச்சமாக இருந்தாலும் கூட இவருக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவர் சார்ந்தே சில பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. கணவர்கள், நண்பர்கள் சார்ந்து, சமூகம் சார்ந்து, அவர்களுடைய இருக்கக்கூடிய சூழல் சார்ந்து இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இவருக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்தில் வருவது சிறப்பான அமைப்பு. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து வருவது மன சம்மந்தப்பட்ட அதிகமான வந்து மன மனநிலையை வந்து ஒரு விதமான ஸ்டடியாக முடிவு எடுக்க முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி. பட் வந்து இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனக்குழப்பங்கள், ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் தான் அவருக்கு இருக்கக்கூடிய பலன்களை சொல்கிறேன். பிறகு எப்படியெல்லாம் அவர் வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருடைய பத்தாம் அதிபதியான குரு வந்து ஆறாம் இடத்துல வரக்கூட இவருக்கு வந்து எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி வெளியில், எட்டாம் அதிபதி கொஞ்சம் வலுவான அமைப்பில் இருக்காருங்க. உடல் ஆரோக்கியம் அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனைகள் கொடுத்துறாது. பட் மன, ஏன்னா எல்லாமே அடிப்படை, வாழ்க்கையில் அடிப்படை வந்து மனம் தான். ஒரு எண்ணம் தான் வந்து ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் இருந்தால் அந்த படைப்புங்கிறது ஆரம்பமாகிறது. அதனால் அதிகமான குழப்பங்கள், அதிகமான மனத மனதளவில் இவங்களை வந்து போட்டு நீங்கள் காயப்படுத்திக்க பட்சத்தில், துன்பப்படுத்திக்கும் பட்சத்தில், குற்ற உணர்வுக்கு மே மேலோங்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து உடல் தொந்தரவு வந்து மிக எளி- மிக எளிதாக ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தாலும் பட்சத்தில் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தில் இவர் கவனம் செலுத்தணும். இது அதுக்கு என்ன பண்ணணும்னா இவருக்கு வந்து இறை வழிபாடு தான் ஒன்றே தீர்வு. ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்கார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் குருவும் கிட்டத்தட்ட சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. இது போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த ஏழாம் இடம் வந்து ரொம்ப வந்து குறிப்பாக ரொம்ப டீப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குங்க. ஏழாம் இடத்துல கிரகமே இல்லைன்னா கூட நான் பல்வேறு பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஏழாம் இடத்துல உங்களுக்கு கிரகமே இல்லை என்றாலும் கூட உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனாலும் சரி ஆகலாலும் சரி உங்கள் வாழ்க்கை அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒன்று கிரகம் இருந்தால் ரொம்ப நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் அது வந்து அது ஆட்சியாக இருந்தாலும் சரி உச்சமாக இருந்தாலும் சரி அது வந்து பெரிய ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு அது ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கும். அது தகுந்த அமைப்பில் நீங்கள் ஈடுபடாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் அது ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன அப்படிங்கிறத சொல்லுவார் மேடம். இவரோட ஆறாம் அதிபதி மற்றும் பதினைந்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி எல்லாருமே வந்து சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கணவர் சம்பந்த ஏழாம் வந்து கணவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராதுன்னா நிச்சயமாக ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால கணவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கணவர் பதினைந்தாம் அதிபதி மற்றும் ஆறு பதினொன்று மற்றும் ஏழாம் அதிபதி இருக்கிறதுனால இவர் வந்து கணவர் சார்ந்தே அதிகமாக, கணவர் நண்பர்கள் சார்ந்தே வந்து அதிகமாக செயல்படக்கூடிய காலகட்டம் சூழ்நிலை உண்டாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் சுயமாக செயல்படும், சுய சுயமாக ஜெயிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாருன்னா இவருக்கு அதிகமான இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மத்திய அரசு சார்ந்த பணிகளில் ஈடுபடும் பட்சத்தில், அரசியல் சார்ந்த நாட்டம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது ஒரு உயர் வணிகம், ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ், கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகளில் பிரச்சனைகளை வந்து அதிகமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கும் பட்சத்தில், repair work and maintenance work, service work இதிலெல்லாம் செயல்படும் பட்சத்தில், சட்டத்துறை குறிப்பாக வந்து சட்ட ஆலோசகராக இவர் வந்து ஒரு ஆலோசகராக செயல்படும் பட்சத்தில் இவரால் வந்து இது போன்ற அமைப்புகள், ஏன்னா வந்து ஏழாம் இடம் வந்து ஏற்கனவே வந்து சூரியன் புதன் சனி இருக்கப்ப நீங்கள் வந்து உங்கள் கணவர் மட்டும் உங்கள் நேரமான ஒரு லைஃப் வச்சுக்கிட்டு உங்கள் கணவர் நண்பர்கள் மட்டும் ச இருந்தீங்கன்னா அவங்கள பற்றி ஒரு சந்தேகம், அவர்களை பற்றி ஒரு குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகிட்டே இருக்கும். அதே நீங்கள் சமூக ஆர்வலராக இந்த அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் நீங்கள் மற்றவங்களோட மைண்டை ஸ்டடி பண்ணுவீங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்லது கெட்டது பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணி அதுக்கான தீர்வு சொல்ல முயற்சிக்கும் பட்சத்தில் இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு தேர்தலில் எலெக்ஷனில் ஒரு கவுன்சிலர் மாதிரி இன்னும் மக்களை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா பத்தாம் அதிபதியான குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், வேலையில் போய் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். இங்கே இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் வந்து ஒரு டீம் இருந்துக்கிட்டு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த அந்த மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ஸில் வந்து அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஈடு பொதுவாக நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும், நார்மலாக வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இதில் வந்து பெரிய ஒரு பலன்களை கொடுக்காது. நீங்கள் வந்து பெரிய அளவில் உயர்ந்த அளவில் செயல்படணும். ஏன்னா சுக்கிரன் ராகு வேறு இருக்குங்களா ஐந்தாம் இடத்துல, நீங்கள் தொழில் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்கணும். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கிறதுனால நீங்கள் வந்து டீச்சிங் ரிலேட்டடாக சாதிக்கலாம். தொழில் சார்ந்த அமைப்பில் வந்து பொதுவாக அழகு, ஆடம்பரம், கலைப்பொருட்கள் அது போன்ற அமைப்பில் சிறப்பாக சாதிக்கலாம். பதினொன்றில் வந்து கேவி சந்திரன் இருக்கிறதுனால ஏற்றுமதி, ஷேர் மார்க்கெட்டு, பிஸ்னஸ் இதெல்லாம் சாதிக்கலாம். சரி.
அதுபோல் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சனி இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு ஆலோசகராக இருந்து சட்ட வல்லுநராக இருந்து இது போன்ற அமைப்பில் வந்து நாலு பேருக்கு வந்து ஒரு ஒரு மத குழுவை ஏற்படுத்தி அது மூலமாக வந்து மத போதனைகள் செய்கிறது, இது போன்ற ஆன்மீக ஈடுபாடு வளர்த்துக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒன்று வந்து ஒரு டீம் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுலாம் சரியாகும். மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படிப்பட்ட வேலை அமைப்புகள் உங்களுக்கு செட் ஆகும்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் தொழில் பண்ணாலும் சாதிக்கலாம். சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து ஈடுபட்டாலும் சரி, ஷேர் மார்க்கெட், உயர் வணிகம், ஏற்றுமதி சார்ந்த வணிகம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். வேலை அமைப்புலையும் இது சார்ந்த வேலை அமைப்புகள் பத்தாம் அதிபதி ஆறில் இருக்கிறதுனால நீங்கள் பேங்கிங் ரிலேட்டட் ஒர்க் போகலாம். நீங்கள் வந்து அக்கௌண்ட்ஸ், வணிகம் சம்மந்தப்பட்ட, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட, மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து நிச்சயமாக போய் வேலை செய்யலாம். அதுலேயும் எந்த தடங்களும் கிடையாது. உங்களோட தசாபதிகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கொடுப்பதாக இருந்தன அப்படின்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய பலன்கள் கொடுத்துருக்காது. ராகு வந்து ராகு உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்திலே இருந்தாலும் கூட அவர் வந்து பெரிய அளவில் ராகு திசையும் உங்களுக்கு பலன் கொடுத்துருக்காது. குரு அடுத்தது. குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தை தான் நீங்கள் அனுபவிச்சு வந்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து தசா திசை வந்து உங்களுக்கு உதவிகரமாக இது வரைக்கும் நடக்கல. இப்போ ஆனால் சனி வந்து உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கிறதுக்காக இருக்குது. நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு, அவர் பதினொன்றாம் அதிபதியாக இருக்காரு. நிச்சயமாக நீங்கள் தொழில் அமைப்பில், உயர் வணிகம் சார்ந்த அமைப்பில், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளில் உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் கணவர் சார்ந்து, நண்பர்கள் சார்ந்து ஒரு ஜாயின் பிஸ்னஸ் பண்ணி உங்களையும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே நேரம் கணவரோட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு புரிதலோட நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களால் இந்த சமயத்தில் நிச்சயமாக சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் உங்களுக்கு வந்து சனி தசை இருக்குது. இன்னும் லாங் பீரியட் இருக்குது. அதனால அடுத்து புதன் புதன் கூட ஏழாம் இடம் சார்ந்தே இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் லைஃபே இப்படி தாங்க. இனிமேல் வந்து ஒன்றும் கணவர் சார்ந்து செயல்படுங்க. அப்படி இல்லையா சுயமாக செயல்படணும், என்னால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சமூகம் சார்ந்து செயல்படுங்க. ஒரு ஒரு மதம் சமூகம் சார்ந்து உங்களால் நீங்கள் முன்னேற்றிக்க முடியும். அரசியல் சார்ந்து உங்களால் முன்னேற்றிக்க முடியும். அதே போல் வந்து உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட், பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி உங்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தி இருந்தாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் குறைபாடு இல்லை. ஆனால் மன ஆரோக்கிய பிரச்சனை வந்து எளிதாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் சீர்குலைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதனால் நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் நீங்கள் நிச்சயமாக ஒரு வல்லமை பொருந்தியவர், சாதிக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை பொருந்தியவர். ஏழாம் இடத்துல மூன்று கிரகம் இருந்தாலும் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடாது. இனிமேல் இருக்கக்கூடிய தசாபதியும் ஏழாம் இடம் சார்ந்து இருப்பதனால நீங்கள் கொஞ்சம் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். நீங்கள் இதெல்லாம் இல்லாமல் வந்து நார்மல் ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கணும். நல்ல உடற்பயிற்சி, தேவையான யோகா பயிற்சியாக இருக்கட்டும், மூச்சு பயிற்சி, இது போன்ற வாழ்வியலில் வந்து நல்ல சிந்தனைகள், புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும். புதன் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது. அதனால நீங்கள் நல்ல அறிவுத்திறன் புரிஞ்சு நல்ல புக்ஸ் படிக்கிறது இருக்கட்டும், சாண்டிங் பண்ணுறது, மத சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் சொல்கிறது, இது போன்ற அமைப்புகளில் அறிவுபூர்வமாக உங்களை டெக்னாலஜிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது புதுசாக கற்றுக்கிற ரிலேட்டடாக நீங்கள் வந்து உங்களை கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். நிச்சயமாக நீங்கள் சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவர். அதனால் ஒன்றும் சமூகம் சார்ந்து, கணவர் சார்ந்து ஈடுபடுங்க, தொழில் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வாழ்வியலை வந்து சிறப்பான வகையில் கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்கள் ஆரோக்கியமும் மேம்படும், பொருளாதார அமைப்பும் மேம்படும். என்னை உயர்வாக உண்மையுமே சொல்ல முடியும், நிச்சயமாகவும் சொல்ல முடியும், உறுதியாகவும் சொல்ல முடியும். உங்களுடைய இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பில் நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய பொருளாதார வகையில் வந்து நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய ஜாதகர் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் விளக்கம் சம்பந்தமாக உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.